ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to eating challenge Karthik. இன்னைக்கு நம்ம சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பரோட்டா. அதுவும் சாதா பரோட்டா இல்லை, வீட்டிலே சுட்ட பரோட்டா. அதுதான் இன்னைக்கு நம்ம சேலஞ்ச் பண்ண போகிறோம். வீட்டிலே செஞ்சது ஸ்பெஷலாக அப்படியே கொஞ்சம் ஃபன் பண்ணிகிட்டே பண்ணியிருந்தேன். அதை அப்படியே பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம சேலஞ்சுக்குள்ளே போயிடலாம். ஏதோ நமக்கு வரதை நம்ம செய்வோம். நம்ம செஃப் இல்லைன்னா இப்படி நல்லா இருக்கும். அப்புறமா இப்படி எடுத்துக்கணும். இப்படி இப்படி பிடிச்சிக்கணும். அப்படி துணி துவைக்கிற மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அப்படியே தூரமாக இருந்து அப்படி எப்படி வந்துச்சா, அப்படியே ரெண்டு போடு போட்டு சுற்றிட வேண்டியதுதான். பரவாயில்ல, கடை வச்சிடலாம் போல இருக்கு. இடத்த பாருங்க, கடை வச்சிருவோம். ஓகே, வீட்டில் சுட்ட பரோட்டா எப்படி இருந்துச்சு பார்க்குறதுக்கு சொல்லுங்கள். மைதா வாசம். 1 2 3 4 5 6 7 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. ஸோ 20 பரோட்டா. இன்னும் ஒரு 4 பரோட்டா தான் இருக்கும். இந்தா, இதை அப்பாவுக்கு வச்சிடலாம் தான் எடுத்துரு. 20 பரோட்டா மட்டும் கிடையாது, இது கூட 2 கிலோ சிக்கன் எடுத்து சமைச்சு அதில் வந்து கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டு மீதியை கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ பக்கமாக வரும். இது அப்படியே இன்னைக்கு இதையும் சேர்த்து தான் சேலஞ்ச் பண்ண போகிறோம். அப்படியே கொட்டிடுவோமா? ஐயோ பாருங்க, 2 லெக் பீஸும் இது கூட இருக்கு. நல்லா பெரிய சைஸில் 2 லெக் பீஸு, அப்புறம் கறி. ஆஹா, என்ன ஒரு மனம், என்ன ஒரு மனம். குழம்ப முதல்ல ஒரு கரண்டியை ஊற்றி பத்தாது, ஊற்றும் காசா பணமா. முதல்ல ஒரு பரோட்டாவை டேஸ்ட்டு பார்ப்போம். அந்த நடுவில் போட்டோமே அந்த பரோட்டா, அதையே எடுத்து டேஸ்ட்டு பார்த்துருவோம். வீட்டிலே நானே சமைச்சது, நானே செஞ்சது. ஆஹா, அடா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 , செம்ம சாஃப்டாக இருக்கு. பரவாயில்ல. ஒரு முட்டை போட்டேன், அப்புறம் சர்க்கரை கொஞ்சம் போட்டேன், உப்பு எண்ணெய் இதெல்லாம் ஊற்றி தான் அப்படியே மாவு பிணைஞ்சோம். நல்லா தான் வந்திருக்கு.
அப்படியே வலிக்கிட்டு போதுங்க. வாஹா, நல்லா தான் செஞ்சுருக்கேன், பரவாயில்ல. இதேமாரி அடுத்து நான் என்ன சமைச்சு வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து அந்த மாதிரி வீடியோஸ் பண்ணுவோம். ஓகே, டேஸ்ட்டு பார்த்தாச்சு. அடுத்து லெக் பீஸை டேஸ்ட்டு பார்ப்போம். இதை வந்து குழம்புல வச்சு அதை எடுத்து அப்படியே மசாலா போட்டு வறுத்தாச்சு. லெக் பீஸ் இன்னும் கொஞ்சம் வேகணும், பட் நல்லா இருக்கு மசாலா போடுறது. குழம்பு சூப்பராக இருக்குது. குழம்போட சேர்த்து சாப்பிடும்போது புரோட்டாக்கு சிக்கன் குழம்பு வேற லெவல். என்னங்க? ஓகே, சேலஞ்சை இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி எல்லா பரோட்டாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி வச்சிருவோம். அப்போ தான் கொஞ்சம் ஊறிட்டு இருக்கும். பரோட்டாவுக்கு நல்லா குழம்பு ஊற்றி அடித்தோம்னா தான் நல்லாயிருக்கும். குழம்பு பத்தாதோ? கிட்டத்தட்ட குழம்பே 1 லிட்டர் பக்கமாக வந்துட மாட்டிருக்கு. இது முக்கால்வாசி இருந்தது. 1 லிட்டர் பிடிக்குமா? கண்டிப்பாக பிடிக்கும். இது 1 லிட்டருக்கு மேலே பிடிக்கும். ஓகே, சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணி ரெடியாக வச்சுக்குவோம். திடீர்னு அடைச்சிக்கிச்சுன்னா மேலே போய் சேரக்கூடாதுல்ல, அதுக்காக தான். அவ்வளோ சீக்கிரம் நம்ம போக மாட்டோம், அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓகே, மொத்தம் 20 பரோட்டா இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு பரோட்டா கம்மியாக இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1.5 கிலோ சிக்கன் கறி இவ்வளோத்தையும் இன்னைக்கு நான் சாப்பிட போகிறேன். ஓகே, சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த கடைசிலேருந்தே ஆரம்பிப்போம். Ready? 3 3 3 3 2 2 2 2 1 1 1 1 start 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 start. ஆஹா, பிரமாதம். லாஸ்ட்டாக அப்படி தட்டினம் பாருங்க. அப்படி தட்டும் போது நல்லா இன்னும் 2 சாஃப்ட் ஆயிடுச்சு புரோட்டா. அதான் இந்த மாதிரி விக்கல் வரும்போது தண்ணி குடிச்சா சரியாயிரும். ஆனால் தண்ணி வந்து வயிற்றை வந்து கொஞ்சம் இடத்த பிடிச்சி வச்சுக்கும். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி குடிக்காமல் இருந்து இந்த விக்கல் வர வாய்ப்பை உருவாக்கிட்டே இருக்கு. மற்றபடி இந்த விக்கல் வர்றதால வேற ஒரு பிரச்சனை இல்லை.
சூப்பராக இருக்குது. வீட்டிலே செஞ்சதால் என்னமோ வேற லெவல் டேஸ்ட். முதல்ல எரியுது. பாப்பா. எத்தனை இருக்கு? 2, 4, 6, 8, 9. ஓ, பாதி தான் போயிருக்கா? 4, 5, 6, 7, 8 இருக்கு. அப்போ பாதி தான் போயிருக்கு. சிக்கன் என்ன அப்படியே இருக்கா? செமிச்சு விட்டுருவோம். காரம் இப்பதான் தெரியுது. உதரெல்லாம் எரியுதே.
இல்லையா? இப்போ தான் எனக்கு வயிறு ஃபுல்லாகி கொஞ்சம் மேலே வந்திருக்கு. இந்த ஃபுட்டு தான் நார்மல் ஹியூமன் சாப்பிட்ற ஃபுட்டு, அப்படி தானே? அதாவது சாதாரணமாக ஒரு ஆள் ஒரு 4 பரோட்டா ஒரு அரை கிலோ கறி சாப்பிடுவாங்களா, அந்த அளவுக்கு இங்கே இருக்குது. இதை நான் வந்து மீறி சாப்பிட்றேன். என் பசி ஆறி அதுக்கு மேலேயும் கொஞ்சம் சாப்பிட்டு அதுக்கு மேலேயும் இதை சாப்பிட போகிறேன். எப்படி இருக்கு? சாப்பிடுவோம். இந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வருது, துடைக்கிறல்ல இது. கடைசியாக சாப்பிட்டுக்கிறேன்.
இலையை நல்லா வலிச்சு இந்த வலி போதுமா? இது மட்டும் தான் இருக்கு. ஒரு பரோட்டா.
ஸோ இது அப்பாவுக்கு.
ஓகே, சேலஞ்ச் வெற்றிகரமாக முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஈட்டிங் சேலஞ்ச் கார்த்தியை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க ஈட்டிங் சேலஞ்ச் கார்த்திக்கு. அடுத்தடுத்து வீடியோஸ் பண்ணுவோம். கொஞ்சம் லேட் லேட்டாக தான் வரும். எனக்கு இன்னும் யூடியூப்லேருந்து அமௌண்ட் வரல. அமௌண்ட் வர ஆரம்பிச்சதுன்னா அதுக்கப்புறம் வீடியோஸ் ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். சுச்சுவேஷன் என்னன்னு உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். யாராவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மீண்டும் இதேமாரி அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். இதேமாரி நான் வீட்டிலேயே என்ன சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இதேமாரி அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், டாடா, பை பாய்.